சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
அவங்க கவலையை தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க. தெய்வமே கலங்கினா அந்த தெய்வத்துக்கு யாரால ஆறுதல் சொல்ல முடியும்?
சென்னை ஆவடி அடுத்த திருமுல்லைவாயல் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் அருள்வாக்கு அன்னபூரணிக்கு சொந்தமான வீட்டுக்குள் இருந்து
ஏதோ மாட்டி விட பாக்குறேன்.
துர்நாற்றம் வீசுவதாக கிடைத்த தகவலின் பேரில்,
சார், இந்த அக்யூஸ்ட் எங்காவது பாத்தீங்களா சார்?
இவரா? இவரையெல்லாம் பிடிக்க முடியாது சார்.
பிடிக்க முடியாதா?
விரைந்து வந்த போலீசார் அந்த வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர்.
அங்க பாரு.
எங்கிட்டு பார்க்க சொல்ற?
படுக்கை அறையில் அழுகிய நிலையில் ஒரு ஆண் மற்றும் பெண் சடலங்கள் கிடந்தன.
இவங்களுக்கு மத்தியில எப்படி சிக்கி சீரழிறனே.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இரு சடலங்களையும் கைப்பற்றிய போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில்
விட்டுட்டு தப்படிக்கிற எங்களை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்களா?
அந்த வீட்டிற்கு மருத்துவர் ஒருவர் மாயாவி போல வாரத்திற்கு ஒருமுறை வந்து செல்வார் என்றும், சடலமாக கிடந்தவர்கள் வேலூரைச் சேர்ந்த எழுபது வயதான சாமுவேல் சங்கர், அவரது மகள் சிந்தியா என்பதும், அன்னபூரணி இந்த வீட்டை இருவருக்கும் வாடகைக்கு விட்டிருப்பதும் தெரிய வந்தது. கணவரை பிரிந்து வாழ்ந்த சிந்தியாவுக்கு மருத்துவர் சாமுவேல் எபினேசர் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது.
ஆசாபாசம், காதல், சொத்து சுகம் இதெல்லாம் குறிப்பிட்ட வயசுக்குள்ள கிடைக்கலன்னா சித்து வேலையில இறங்கி புத்திய வச்சு ஞான மார்க்கத்தை அடையணும்.
சாமுவேல் எபினேசர் அழைப்பின் பேரில் வேலூரில் இருந்து தந்தையின் டயாலிசிஸ் சிகிச்சைக்காக சிந்தியா திருமுல்லைவாயல் சென்றுள்ளார்.
ஆத்தா, நீயா மனித ரூபத்துல ஊருக்குள்ள திரியிற?
தங்கி சிகிச்சை எடுத்துக் கொள்ள வசதியாக அன்னபூரணியிடம் வீட்டை வாடகைக்கு பெற்று சிந்தியாவையும் அவரது தந்தையையும் மருத்துவர் சாமுவேல் எபினேசர் தங்க வைத்ததாக கூறப்படுகிறது.
உன்னை பார்த்தா நான் பிச்சைக்காரின்னு சொன்னேன், எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டப்பா.
காஞ்சிபுரத்தில் இருந்து வந்து சாமுவேல் எபினேசர் சிகிச்சை அளிக்க சென்ற நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக சங்கர் பலியானதாகவும் சரியான சிகிச்சை அளிக்காததால் தனது தந்தை இறந்து விட்டதாகவும் கூறி மருத்துவரிடம் சிந்தியா சண்டையிட்டதாகவும் கூறப்படுகிறது.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
அப்போது வேகமாக தள்ளியதில் கீழே விழுந்த சிந்தியாவும் பரிதாபமாக பலியானதால்
பாத்தேலா? டேய், பண்ற சிலுமசை எல்லாம் பண்ணிட்டு சிறுவர் மலர் புக்குல வர குழந்தை மாதிரியே எப்படிரா சிரிக்கிற?
கொலை வழக்கில் சிக்கிக் கொள்வோம் என்று அஞ்சியுள்ளார் சாமுவேல் எபினேசர்.
இதனால் இரு சடலங்களையும் மறைக்க எண்ணி அவர் அந்த வீட்டின் படுக்கை அறையில் இரண்டு சடலங்களையும் படுக்க வைத்து உடல் அழுகாமல் இருப்பதற்காக சில ரசாயனத்தை ஊற்றியதோடு துணியை சுற்றி வைத்துவிட்டு படுக்கை அறை ஏசியை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓடவிட்டுள்ளார்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும். நாம இவ்வளவு புகழ் பாடுதோம், முகத்துல ஒரு துளி சலனம் கூட இல்லாம இந்த காரியத்தை தான் செய்யல எவனோ ஒருத்தன் பண்ண மாதிரி நிக்காம பாரு. இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும்ல.
சடலங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அப்புறப்படுத்த திட்டமிட்டும் முடியாததால் அவற்றை வாரத்திற்கு ஒருமுறை வந்து பார்த்துவிட்டு செல்வதையும் மருத்துவர் வழக்கமாக வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது.
எத்தனை பேர் பல்ல புடுங்கி சம்பாரிச்சிருப்பீங்க, இன்னைக்கு உன் பல்ல புடுங்குறேன் பார்.
இந்த நிலையில் மூன்று மாதங்களாக இடைவிடாது இயங்கிய ஏசி பழுதானதால் உடல்கள் அழுகத் தொடங்கி துர்நாற்றம் வீசி காட்டிக் கொடுத்து விட்டதாக கூறப்படுகிறது.
டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி உனக்கு தந்தி தாண்டா.
இதையடுத்து இரு சடலங்களையும் மறைத்ததாக மருத்துவர் சாமுவேலை கைது செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
மிஸ்டர் கண்டன், உனக்கு கண்ட ஆரம்பிச்சிடுச்சு.
அதே நேரத்தில் வருங்காலத்தை முன்கூட்டியே கணிக்கும் வல்லமை பெற்றிருப்பதாக யூடியூபுகளில் அளந்துவிடும் அருள்வாக்கு அன்னபூரணியால் தனது வீட்டில் இரண்டு பேர் மூன்று மாதங்களாக சடலங்களாக அழுகி கிடப்பதை கண்டுபிடிக்க முடியவில்லையா என்பதே பலரது கேள்வியாக உள்ளது.
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
ஒண்ணும் இல்லடா.
ரெண்டு பேருக்குள்ளும் இப்ப செயல்படுறது ஒரே சக்தி தான்.
அந்த கொச்சக்கர் எடுத்துடா, இவ்வளவு மரத்துல கட்டி வச்சு அடிச்சு தோலை உரிப்போம்.
வேண்டாம் வேண்டாம்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.